மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி இந்த பிப்ரவரி மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது மகர ராசிக்கு ராசிநாதன் சனி பகவான் கும்பத்தில் இருக்கார் யாழ்ரசனி நடந்துகிட்ருக்கு அதனால் நீங்கள் வந்து சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமோய் திருழ்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க்கை என்னு தாக்கா இந்த ஸ்லோகத்தை சொல்லி எல்லெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் சொந்த ராசியான மகரம் கும்பத்துக்களாக யாழ் அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காது இருந்தபோதிலும் நீங்கள் உழைப்பை மட்டும் நம்பக்கூடியவர்கள் எச்சரிக்கையாக இருக்க இருக்கக்கூடியவர்கள் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது மற்ற கிரகங்களுடைய நிலையை பார்க்கும் பொழுது நாலுக்கும் பதினொன்றுக்கும் உடைய செவ்வாய் பகவான் உச்சநிலை பெறுகிறார் ராசியில் செவ்வாய் உச்சம் பெறுவதால் நாலாம் இடத்தை உச்சம் பெற்று பார்க்கிறார் அப்போ இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உத்திராதம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருவோணம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது ஆசைகள் கனவா கனவுகள் நனவாக போகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பூமிகாரகன் நாலாம் இடத்தை பார்க்கிறார் நாலாம் இடம் வீடு வாகனம் ஸோ உங்களை பொறுத்தவரையும் வீடு கட்டணும்னு ரொம்ப நாளாக நினச்சிருப்பீங்க இந்த மாதம் அதுக்கான ஒரு அடித்தளம் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சுன்னு சொல்லலாம் இல்லை ஃப்ளாட்டு வாங்கணும் இல்லை இடம் வாங்கி வீடு கட்டணும் உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் என்று சொன்னால் விளையாடாது உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் நல்ல ஏன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க போகிறீர்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும் அது தனியார் துறையாக இருக்கட்டும் இல்லை அரசு துறையாக வங்கியாக இருக்கட்டும் கடன் வாங்கி அதை நீங்கள் தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணி ரெட்டி பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் இல்லை தொழிலை விரிவாக்கம் செய்வதோ அல்லது தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்போ ஏற்படும் எது எப்படி இருந்த போதிலும் தொழிலில் நல்ல ஒரு மறுமலர்ச்சி ஒரு வளர்ச்சியை பார்க்கப் போகிறீர்கள் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் சலுகைகள் கிடைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் நிர்வாகத்தில் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு இது வரைக்கும் யாருமே உங்களை மதிக்கலை அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க உங்கள் வேலை பார்க்குற இடத்துல ஆனால் இப்போ பார்த்தா அடிக்கடி உங்கள் ஆஃபீஸர் உங்கள் மேனேஜர் உங்களை கூப்பிட்டு பேசுவார் மற்றவங்களாம் உங்களை ஒரு இதுவாக பார்க்கலாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை வேலை பார்க்கும் இடத்தில் மட்டுமல்ல நட்பு வட்டாரம் உறவினர்கள் வட்டாரம் இப்போ எல்லா இடத்திலும் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் இருந்தபோதிலும் வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதால கொஞ்சம் சில நேரங்களில் பேசுவதில் எச்சரிக்கையாக பேச வேண்டும் ஏன்னா ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்போ நீங்க ஏதாவது ஒரு தவறுதலாக ஒரு வார்த்தையை விட்டுட்டிங்கன்னு சொன்னா பிரச்சனை ஆகும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்கள் மிக மிக விழிப்புணர்ச்சியாக இருப்பது இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது எட்டாம் இடத்த அதிபதி சூரியன் உங்களுக்கு ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வரும் நீங்க தேடி போத்தலை உங்களை தேடி பிரச்சனைகள் வரும் அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருங்க புது அதாவது பொது வட்டார பழக்க வழக்கங்கள் இல்லை வேலை பார்க்குற இடம் பொது இடங்கள் இது போன்ற இடங்களில் அறிமுகம் இல்லாத நபர்கள் மூலம் கூடமோ இல்லை ஏற்கனவே அறிமுகமான நபர்கள் மூலமோ கூட சில பிரச்சனைகள் வரலாம் ஏன்னா எட்டாம் இடத்து அதிபதி ராசியிலும் இரண்டாம் இடத்திலும் வருவதால் உங்களுக்கும் பிரச்சனை வரும் குடும்பத்திலையும் அவங்களால் பிரச்சனை பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் ஆனால் ஒரே ஒரு உண்மை என்னவென்று சொன்னால் சூரியன் சனி இணைவு என்று சொன்னால் தொழில் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு திருப்பு முனை ஏற்படும் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாக ஏன்னா சூரியன் சனி இணைவு இருந்தாலே சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு எனர்ஜி ஏற்படக்கூடிய காலகட்டம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் இந்த பிபிஓ சாப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் சட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க இருந்தாலும் ஒரு விழிப்புணர்ச்சியோடு வேலை பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது அஞ்சுக்கும் பத்துக்கும் உடைய சுக்கர பகவான் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்திலும் ராசியிலும் வந்து அமர்ந்திருக்கிறார் இது மாபெரும் சிறப்பு கலைத்துறை மட்டுமல்ல வங்கி அரசு கருவூலம் இன்சூரன்ஸ் பைனான்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் கல்லூரி பள்ளி போன்ற யூனிவர்சிட்டி டீம்டு யூனிவர்சிட்டி போன்ற கல்வி நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்கள் அதில் செயல்படக்கூடியவர்கள் பிள்ளைகள் படிக்கும் பிள்ளைகள் அனைவர்களுக்கும் இந்த மாதம் நல்ல ஒரு அற்புதமான ஒரு மாதம் ஒரு மேலான கல்வி பெறுவீர்கள் நிறுவனத்துக்கும் நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நாலாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார் செவ்வாய் உச்சம் பெற்று ராசியை அந்த நாலாம் இடத்தை பார்க்கிறார் அப்போது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அசையாக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் சொ சொத்துவத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க ஏன்னா தொழில் சிறப்பாக போகும்போது வரக்கூடிய சம்பாத்தியத்தை நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராப்பர்டியில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சுன்னு சொல்லலாம் அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாம் இடத்து அதிபதி உங்களுக்கு ராசியிலும் இரண்டாம் இடத்திலும் அமர்ந்திருக்கிறார் அப்போது ஆறு குடையவன் ரெண்டில் ஆறு குடையவன் ராசியில் அமர்ந்தால் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை ஆறு குடையவன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் பதினஞ்சு தேதிக்கு பிறகு புதன் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் செலவுகள் ஜாஸ்தி இருக்கும் நீண்ட நாள் கடன் ஏதாவது இருக்கும் உங்களுக்கு அதை ரொம்ப ஒரு சிலர் அதை பரிசூல் பண்ணுவீங்க இல்லை ஒரு ப்ராப் கடனை வாங்கி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க இப்படி நல்லது நடக்கும் இல்லை வந்து டூ வீலர் மாத்திரத்தோ இல்லை ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய அமைப்போ இல்லை வீட்டை அலங்காரம் செய்வது பெயிண்டிங் பண்ணுவது இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவது இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போய் க ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது பாருங்கள் செவ்வாய் ஏழாம் இடத்துல பா பார்க்க போகிறார் அப்போது ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார் என்று சொன்னால் பதினொன்று கூடியவன் ஏழை பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஆணாக இருந்தால் பெண் பெண்ணாக இருந்தால் ஆண் வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும் அதாவது பிரச்சனைகள் ஏதாவது வரக்கூடும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மூலாமிடத்தில் ராகு இருக்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம் மூலாமிடம் அப்படின்னு சொன்னாலே வந்து எந்த ஒரு சிறிய முயற்சி எடுத்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் அது மட்டுமல்ல உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் தந்தை வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேதம் ஏற்படும் வெளிநாடு செல்லக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக போயிட்டு வா வரணும் தாஸ்தாஜிகளை சரிவர எடுத்துச் செல்லணும் மற்றபடி பதினோராம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஆகாது எண்ணிய செயல் ஈடேறுவதில் கொஞ்சம் காலதாமதம் ஆகும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் அசையாக சொத்துக்கள் வாங்க போகிறீங்க அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க பெண்களால் வருமானமும் வரப்போகுது பெண்களால் செலவினங்களும் ஏற்பட போகிறது அது என்ன செலவு குடும்பத்துக்கு தேவையான விலையிருந்து பொருட்களை வாங்கி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுங்க மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இரும்பு இல்லாத உபகரணமே இல்லை சின்ன லேக் டாக்டிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் அதில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் ஒரு அதை ஓனர்ஸ் முதல் கொண்டு இந்த நிலக்கரி சுரங்கம் அதில் பணியாற்றக்கூடியவர்கள் இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட் அந்த பெட்ரோலியம் பங்கு இதில் பணியாற்றுபவர்கள் இந்த வாகனத்தில் எடுத்து வரும் அன்பர்கள் எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் மிக மிக உன்னதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது வேலை இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும் பண வரவு அதைவிட அற்புதமாக இருக்க போகிறது என்ன ஏழ்ற சனி ரெண்டாவது எட்டுக்குடிய சூரியன் ராசியிலையும் ரெண்டாம் இடத்துலையும் வந்து அமர்ந்து அமர்வதால் சில இடர்பாடுகள் இன்னல்கள் தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் நீங்கள் ஐயப்பனை வழிபாடு செய்யுங்கள் மற்றபடி உங்களுக்கு ஈஸ்வரனை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் எந்த ஒரு குறையும் தலைக்கு வரது தலைப்பாயிடப் போகும் மற்றபடி இந்த ராசி மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆகிய செய்திகள் சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க புதிய ப்ராஜெக்ட் எதுவும் ஓப்பன் பண்ண அதாவது புதிய ப்ராஜெக்ட் எதுவும் ஓப்பன் பண்ணாதீங்க வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள் மற்றபடி இந்த பிப்ரவரி மாதம் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு அற்புதமான ஒரு மாதமாகத்தான் விளங்கப் போகிறது